நியூ கார் வாங்குறது எல்லாத்துக்குமே ஒரு ட்ரீம் தான். பட் PDI இதை பார்க்காம தயவு செஞ்சு உங்கள் காரை டெலிவரி எடுத்துடாதீங்க. வாங்க, இந்த வீடியோவில் ஒரு அறுபது செகண்ட்ல உங்கள் காருக்கு PDI எப்படி பார்ப்பதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸ்டெப் ஒன், முதல் விஷயம், உங்கள் கார் உங்களுக்கு அலாட் ஆயிருச்சுன்னு டீலர்ஷிப்லேருந்து கால் வந்ததுக்கப்புறம் காரோட இன்வாய்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஆர்டிஓ போகிறதுக்கு முன்னாடி PDI இன்ஸ்பெக்ஷன் பார்க்கணும் அப்படின்றத டீலர்ஷிப்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸ்டெப் டூ, எக்ஸ்டீரியர் செக்ங்க. உங்கள் காரோட எக்ஸ்டீரியரில் ஏதாவது பெயிண்ட் மிஸ்மேட்ச் இருக்கா, இல்லை ஸ்க்ராச்சஸ் இருக்கா, டென்ட்ஸ் இருக்கான்னு ஒரு பகல் வெளிச்சத்தில் போய் செக் பண்ணுங்க. நைட் டைம் தயவு செஞ்சு PDI பார்க்காதீங்க. டயர்ஸில் சைட் வால் அப்படி இல்லாட்டா வேறு ஏதாச்சும் இடத்துல கிராக்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்க. தென் எல்லா டயர்ஸுமே ஒரே பிராண்டை சார்ந்து இருக்குதா அப்படின்றது ரொம்பவே முக்கியம். தென் வண்டியை டெலிவரி எடுப்பதற்கு முன் ரெக்கமெண்டட் டயர் ப்ரெஷர் வச்சு டெலிவரி எடுங்க, ஏன்னா ஜாஸ்தியாக இருக்கும். ஸ்டெப் ஃபோர், இன்டீரியர்ஸில் நமக்கு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம், தென் ஸ்விட்சஸ், தென் சீட்ஸ்லாம் ப்ராப்பராக இருக்கா, ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்றத வெரிஃபை பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப், என்ஜின் பேல oil, coolant and battery terminal க்ளீனாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணணும். கடைசியாக உங்க காரோட ஓடோ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்குள்ள ரன் இருக்கான்னு வெரிஃபை பண்ணின பிறகு spare tyre, first aid kit, tool kit, user manual, warranty book இது எல்லாமே இருக்கான்னு கண்டிப்பாக ஒரு டைம் பார்த்துருங்க. கார் வாங்குற எக்ஸைட்மெண்ட்ல தயவு செஞ்சு இந்த PDI பார்க்காம காரை டெலிவரி எடுத்துறாதீங்க. PDI அப்படின்றது ஒரு பீஸ் ஆஃப் மைண்டாக இருக்கும்.